அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அடுத்த ஏழு நாட்களுக்கு ஆறில் சனி ரெண்டில் சந்திரன் என கிரக அமைப்பானது இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட மாற்றமானது நிகழ இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க இதிலும் குறிப்பாக இது கட்டாயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கும் சந்திரன் ஜென்ம ராசியை விட்டு விலகுவதால் அந்தமான சூழ்நிலை அனைத்தும் மறைகிறது ரெண்டு மூன்று நான்கு ஆகிய இடங்களில் சந்திரன் மிக வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் அது மட்டுமல்லாது சனி மிக வலுவாக ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடுகிறது ஏனென்றால் சனி மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படி ஒரு இடமான ஆறில் வீற்றிருக்கிறார் சூரியன் மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் ஐந்தில் இருக்கிற ஆறுங்க அவருடன் இணைந்து செவ்வாய் ஊச்சம் பெற்றிருக்கிறார் அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஸ்தானத்தில் இருப்பது கனிராசிக்காரர்களுக்கு இது கட்டாய நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய நிகழ்வாக பல அமைந்துள்ளன என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன அடுத்த ஏழு நாட்களில் இது கட்டாயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக முதன்மை சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மேசராசியில் வேற்றிருக்கிறாருங்க மேசராசியில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிப்பதால் அதிவிரைவாக அனைத்து விதமான காரியங்களிலும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறார் ஏனென்றால் தனது சஞ்சார தூரத்தில் தொன்னூறு சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்ட இனி வரக்கூடிய தருணம் என்பது மிக மகிழ்ச்சியாக மாறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடியதாக அமைகிறது என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் குருவின் மிக துலாம் மற்றும் விருச்சகம் ஆகிய ராசிகளை வலுப்படுத்துகிறதுங்க குருவின் சுப பார்வையின் காரணமாக பல தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி அனைத்து விதமான காரியங்களிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக அடுத்த கிடைக்கிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான் அது மட்டுமல்லாது கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராகவும் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவராக பார்க்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க கும்பத்தில் தனி சஞ்சரிக்கும் போது குடகுடமாய் நன்மையை வாரி வழங்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் விற்றிருப்பார் அப்படிப்பட்ட ஒரு வலுவான சமயத்தில் பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய வகையில் வீற்றிருக்கிறாருங்க எனவே நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல காரிய வெற்றி சனியின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உண்டு தொழில் உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பாராத முன்னேற்ற வாய்ப்புகள் மகிழ்ச்சிகரமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை சனி தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் தனது சமகிரகமாக இருக்க இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகு வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க சம பலம் பொருந்திய குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் மிக பெரிய அளவுல புதிய வாய்ப்புகளை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அதே சமயம் மோட்சக்காரகரான கேது சம பலம் பொருந்திய புதனின் ஆட்சி வீடான கனிராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல எண்ணங்கள்ல ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை விளக்குகிறாருங்க நேர்மறையான சிந்தனையும் ஆக்க பூர்வமான செயல்பாடுகள்ல ஈடுபடுவதற்கான வாய்ப்பை சமபலம் பொருந்திய கிரகத்தின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பு காரணமாக அடுத்த ஏழு சிந்தனைகள் தோற்கடிக்கப்பட்டு நேர்மறையான சிந்தனைகள் மனதில் உதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க மோட்சக்காரகரான கேது அது மட்டுமல்லாது செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க தனது உச்ச வீடான மகர ராசியில் நான்காம் தேதி முதல் உச்ச உச்சம் பெறுகிறாருங்க செவ்வாய் மங்கள காரகன் உச்சம் பெறக்கூடிய நினைத்து கையாண்டு அவற்றில் அளவில் வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாது பல மங்களகரமான சுப நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு மங்கள காரகன் உச்சம் பெறுவதால் கிடைக்க இருக்கிறது மேலும் இந்த தருணத்தில் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் உறுதிப்படுத்துகிறாருங்க பெறக்கூடிய செவ்வாய் இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மேலும் சுக்ரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் வலுவாக குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமைப்பு திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல புதிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாது ஏற்கனவே உள்ள வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்தி கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக மாற்றி கொடுக்கிறாருங்க சுக்கரன் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க மட்டுமல்லாது சூரியன் புதன் ஆகிய கிரக நிலைகளும் மகர ராசியில் சஞ்சரிக்கின்றன மகர ராசியில் செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவருடன் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல அலைச்சல் சிரமம் விளக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதனும் இந்த கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத சிரமம் ஏற்பட்டாலும் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை நல்குகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுக்கரன் பாதையில் சந்திக்கக்கூடிய இந்த வாரத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் மிக அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது மேலும் சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் விருச்சகம் மற்றும் தனுசு ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரன் மூன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை நீச்சம் பெற்று சஞ்சரிப்பார் அந்த தருணங்கள்ல தசாப்திகள் வலுவாக இருந்தால் நீங்கள் எதிர்பாராத மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது ஆனால் மற்ற தருணங்களில் அமைதியாக இருப்பது நல்லது ஏனென்றால் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதால் சின்ன சின்ன எதிர்பாராத நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது என்பதை சந்திரன் உறுதிப்படுத்துகிறாருங்க இப்படி நவ கிரகங்களின் அமைப்பு இருக்க ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதன் பஞ்சமஸ்தானத்தில் வெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து சூரியன் உச்சம் பெற்ற செவ்வாய் இணைந்து பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல தடைகள் நீங்குகின்றன ஏனென்றால் ஏழாம் பார்வை லாபஸ்தானத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் உள்ள தடைகள் நீங்கி முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்த எனவே வருமானம் உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு தொழிலில் வியாபாரத்தில் நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும் நீங்கள் நினைத்த காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம் ஆதரவு உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் பங்குதாரர்களுக்கிடையே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பதவி உயர்வு ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது தற்பல புதிய சலுகைகள் இந்த தருணத்தில் எந்தவிதமான முயற்சியும் இல்லாமல் நிச்சயமாக கிடைக்கும் ஆனால் அதே சமயம் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டிய தருணமாக குரு பகவான் அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க முழு சுப இருக்கக்கூடிய குரு அஷ்டமத்தில் இருப்பது பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்றாலும் கூட மற்ற ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனம் தேவை அதே சமயம் ஜென்ம கேதுவால் சில சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க ஜென்ம ராசியில் கேது வலுவாக அமர்ந்திருப்பதால் எதை செய்தாலும் ஒருமுறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது சப்தமஸ்தானத்தில் ராகு இருப்பதால் எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக என்பதை தெளிவாகவும் கன்னிராசிக்காரர்களுடைய எதிர்பார்ப்புகள் கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு என்பதில் துல்லியளவும் சந்தேகமே இல்லை